பாசுரம். நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடமாகளியானை வல்லான் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார்க்கு உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேல் உலகும் எளிதாயிடம் அன்றி இளங்கொலி சேர் கொடுமாகடல் வையகம் ஆண்டு மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே. புரியுதா? புரியுதா உங்களுக்கு? நெடுமால் அவன் மேவிய நீர்மலை, புரியுது, அர்த்தம் புரியுது. திருமால் இருக்கின்ற நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன், திருமங்கை ஆழ்வார் தான் சொல்றார். நிலவும் புகழ் மங்கையர்கோன், எப்பொழுதும் புகழோடு இருக்கிற திருமங்கை ஆழ்வார். அமரில் கடிமாகளியானை வல்லான், அமர்லாம் சண்டையில கட கட கடமா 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 களியானைன்னா மதம் பிடித்திருக்கிற யானையும் ஜெயிக்கக்கூடியவன் திருமங்கை ஆழ்வார்னு அர்த்தம். அமரில் கடமா களியானை வல்லான் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார்க்கு, கலியன் அருளி செய்த இந்த தமிழ் மாலையை தெரிந்து கொண்டவர்களுக்குன்னு புரிஞ்சுக்கோ, இல்லை வல்லார்க்கு நன்றாக அறிந்து அறிந்தவர்களுக்கு உடனே விடுமால் வினை, உடனே வினைகள் விட்டுவிடும். புரிஞ்சுதா? வேண்டிடில், ஒருவேளை அவன் ஆசைப்பட்டான், வேண்டி முதல்ல வினைகள்லாம் போயிடும். வேண்டிடில் மேலுல மேல் உலகம் எளிதாயிடம், பரமபதம் சுலபமாயிடும். அன்றி இளங்கொலி சேர் கொடுமா கொடுமாகடல் வையகம் ஆண்டு, எனக்கு பரமபதம் வேண்டாம், புரியல, வினையெல்லாம் போயிடுச்சு எனக்கு, எனக்கு பரமபதம் வேண்டாம். அன்றி இளங்கொலி சேர் கொடுமாகடல் வையகம் ஆண்டு மதிக்குடை மன்னவராய் அடிகூடுவரே. மதிக்குடைனா வெண்கொற்ற கொடைன்னு சொன்ன, இந்த மதிங்கிற சந்திரன், சந்திரன் வெளுப்பா இருக்கா, அந்த மதிக்குடைனா வெண்கொற்ற கொடை அப்படி சொல்றார். மதிக்குடி மன்னவராய் என்ன பண்ணுவார்? இளங்கொலி சேர் உடுமாகடல் வையகம், எப்பொழுதும் இறைந்து கொண்டிருக்கும் கடல் சூழ்ந்த இந்த வையகத்தை ஆண்டு எப்படி மதிக்குடை மன்னவராய் ஒரு ஒரே ஒரு வெண்கொற்ற கொடையின் குடையின் கீழ் மன்னவராய் ஆண்டு அடிகூடுவரே, பெருமாளுடைய திருவடியை சேர்வார்கள். கடைசியில் சேர்றது அங்கே தான். அவன் இஷ்டப்பட்டாலும் படாட்டாலும் ஆனால் பரமபதம் வேண்டாம் எனக்கு அப்படின்னா இந்த பூமியை ஆளுங்கோன்னு சொல்கிறார். புரிஞ்சுல? சேர்ந்து படிக்கலாமா? நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடிமாகளியானை வல்லவன் கல்
கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை
மலை வல்லார்க்கு உடனே விடுமால் வினை வேண்டினில் மேலுலகம் எளிதாயிடம் அன்றி இளங்கொலி சேர் குடுமாகடல் வையகம் ஆண்டு மதிக்குடை மன்னவராய் அடிகூடுவரே.